ஹாய் ஹலோ சிஸ்டம் பேஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து என்ன பார்த்தோன்னா ஒரு முக்கியமான டீட்டெயில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியை பற்றி இது வந்து எத்தனை நாளைக்கு ஓடும், ரன் ஆகுமா ரன் ஆகாதா அப்படின்ற டீட்டெயில் வந்து இன்றைக்கி வந்து அந்த MD சொல்லியிருந்தார். ஸோ அவர் கொடுத்துருந்த கருத்து வந்து அவ்வளோ தெளிவாக இருந்துச்சு, அவ்வளோ அருமையாக பேசியிருந்தார். யாருமே தைரியமாக இவ்வளோ ஓப்பனாக எந்த நிறுவனம் வச்சுருக்கவங்களும் இந்த அளவுக்கு பேசுவாங்களான்னு தெரியல. ஓடுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இவ்வளோ தாட்டிக்கமாக பேச மாட்டாங்க, இவ்வளோ தைரியமாக பேச மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்பிக்கையோடு பண்ணலாம். கமெண்ட் கொடுத்தவங்க, நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்தவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு பதிலடி மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது கமெண்ட் கொடுக்குறவங்கள, நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்குறவங்கள நான் தப்பாக சொல்ல, ஏன்னா நம்மளுமே மொதல் பயந்து தான் இதுக்குள்ளே இறங்கியிருப்போம். அவங்களும் அதே மாதிரி தான் யோசிப்பாங்க. ஏன்னா நாமளும் இது மாதிரி தானே யோசிச்சு தானே திருப்பி இதுக்குள்ளே வந்திருக்கோம். அப்படின்றப்ப அவங்கள குறை சொல்லக்கூடாது. அவங்களோட பயம் நியாயமானது, அவங்களோட கமெண்ட் வந்து கரெக்டான கமெண்ட்டு தான். ஆனால் நெகட்டிவ் கமெண்ட்டுன்றப்ப அவங்க வந்து இதுக்குள்ளே இறங்கி பார்த்தா தான் அவங்களுக்கு தெரியும். நம்ம இறங்கியிருக்கனால நம்மளுக்கு வந்து இது வந்து பாசிட்டிவாக தான் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி எல்லாருமே எல்லாத்தையுமே பாசிட்டிவாக எடுத்துக்கிடுவோம். கிட்டத்தட்ட 650 ஸ்டோர் ஓப்பன் ஆயிருக்காங்க. எப்பயுமே சரி, நம்ம ஒரு ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணுறவங்களே டேர்ன் ஓவர் பண்ணுறாங்க, இயர்லி டேர்ன் ஓவர் பண்ணுறாங்க. இவங்க 80 ப்ராடக்ட் மேலே ப்ராடக்ட்ஸ் மேலே சேல்ஸ் பண்ணுறாங்க. ப்ளஸ் 650 ஷாப் இருக்குது. ஸோ அவங்க சொல்கிறது நியாயமாக தானே படுது. கண்டிப்பாக நம்மளுக்கான ப்ராஃபிட் அதில் இருக்கும் அப்படின்றதுனால தான் அவங்க அந்தளவுக்கு நம்ம ஸ்டோரில் போய் வாங்க சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஒரு மெட்டீரியல் வாங்கினாலே போதும், அவங்களுக்கான லாபம் கிடைக்குன்றத சொல்கிறாங்க. நம்மளும் வாங்கித்தான் பார்க்கலாமே. இதில் நம்பிக்கை இருக்கவங்க கண்டிப்பாக சேருங்க, சேராமல் இருக்காதீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பயமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் யோசித்து பண்ணுங்கள், அளவாக பண்ணி பாருங்கள். ஏன்னா இது நம்ம உடனே எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ணுறது தப்பு தான். ஏன்னா எல்லாருமே ஒரு நம்பிக்கை இல்லாமல் மொதல் இறங்குனவங்க தான். இதில் எல்லாருக்குமே கமெண்ட் அவங்க அவர் பேசின அந்த MD பேசினக்கில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக அவ்வளோ அத்தனை பேரும் கமெண்ட் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கமெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. எங்களை எல்லாருமே வாழ வச்ச தெய்வம் அப்படி இப்படிலாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அது நம்ம உண்மை எல்லாமே உண்மையாக தான் இருக்கும். இனிமேலும் அது எப்பயும் ஓடாது படுக்காது. அந்த கம்பெனி இன்னும் நிலச்சி நிற்கணும் அப்படின்னு நாங்கள் இதில் இருக்கவங்க எல்லாருமே ஆசைப்பட்றோம். நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன்னா forgive and forget me. Thank you.